எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து புடலங்காய் bajji வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து புடலங்காய் வந்து ஒன்று ரெண்டு புடலங்காய் எடுத்துக்கோங்க. தோலை வந்து நல்லா சீவி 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 எடுத்துருங்க. அதுக்கப்புறம் உள்ளக்கு வந்து பஞ்சு மாதிரி இருக்கும், அதையும் எடுத்து பிச்சு கீழே போட்டுருங்க. நம்ம மெஷரிங் கப்பில் வந்து ஒரு கப் வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. அரை கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன பிஞ்சு வந்து இந்த சோடாப்பு போட்டுக்கோங்க. அந்த வெட்டி வெட்டி வச்சு அந்த புடலங்காய் அதில் போட்டுட்டு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு விட்ருங்க. அது வந்து தான் வந்து பதம். இந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா வந்து அந்த மாவை தண்ணியோடு கலந்துருங்க. நல்லா பிணைஞ்சி விட்ருங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதை நல்லா கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுட்டு நல்லா கொதி வந்து சூடு ஏறி நல்லா ஆவி வந்தோடனே அந்த ஒவ்வொரு இதாக எடுத்து புடலங்காவாக எடுத்து அதில் போட்டுட்டு நல்லா வந்து வேக விடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு திரும்பி நல்லா வேக விடுங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து தனியாக தட்டில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கு உடம்பு நல்லா இருந்தால் சாப்பிடுங்க. நன்றி. இப்போ வந்து கருவேப்பிலை துவையல் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு சூப்பர் மார்க்கெட்டில் கருவேப்பிலை கொடுப்பாங்க. அதை வந்து வாங்கிட்டு வந்து அதில் 2 கட்டு கருவேப்பிலை எடுத்தாச்சு. அதை எடுத்து தன்னால் வந்து அது அந்த இலையெல்லாம் பிச்சு பிச்சு தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்து கழுவி தனியாக வச்சுக்கோங்க. கடாயில் வந்து ஒரு 3 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு உளுந்தம்பருப்பு வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகா வத்தல் 2 போட்டுக்கோங்க. கழுவி வச்ச அந்த கருவேப்பிலையெல்லாம் நல்லா இந்த மாதிரி போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துக்கோங்க. அது ஃபஸ்ட்டு உளுந்தெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கருவேப்பிலையை போடுங்க. அதுக்கு தான் வந்து பதம். இந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா வந்து எண்ணெயில் நல்லா சுருள வதக்கி எடுத்துக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சே வந்து நல்லா சுருள வதக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் தேங்காய் வந்து இந்த அளவுக்கு ஒரு சின்ன பத்தை எடுத்து அதை ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த வச்சுருந்த எல்லாத்தையும் எடுத்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஃபஸ்ட்டு அரைக்கும் போது 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் திரும்பி அரைக்கும் போது இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அரைச்சி நல்லா அரைச்சி எடுத்துருங்க. நன்றி. இப்போ வந்து மஞ்சள் தூள் வந்து எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு மஞ்சள் கிழங்கு வந்து கடையில் கிடைக்கிறத வந்து ஒரு பேக்கெட்டு வாங்கிக்கோங்க. 100 கிராம் வந்து நான் வாங்கியிருக்கேன். அதை எடுத்து அந்த பேக்கெட்டை வெட்டி எடுத்துகிட்டு அந்த மஞ்சளை எடுத்து மிக்சியில் போட்டுருங்க. நல்லா ஸ்ட்ராங்கான மிக்சியாக இருந்தால் தான் அதில் போடணும். சாதாரண மிக்சியில் போட்டிங்கன்னா அந்த பிளேடு உடஞ்சி போயிடும். அதனால் நல்லா ஸ்ட்ராங். இது வந்து பிசி ஜெடாக். இது வந்து இதில் இதில் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மிக்சியை வந்து நல்லா அரைச்சி மிக்சியில் இருக்க அந்த மஞ்சளை அரைச்சி எடுத்துருங்க. அதில் வந்து ஒரு 4-5 துண்டு வந்து அரையாமல் இருக்க அதை தனியாக வந்து அப்புறமேட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சது எல்லாத்தையும் எடுத்து அந்த டப்பாவில் கொட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து ஒரு பேப்பரில் வந்து போட்டுட்டு அந்த மஞ்சள் தூளை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பேப்பரோட அந்த டப்பாவில் போட்டுருங்க. இப்போ வந்து மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த இதை வந்து குழம்புல போட்டு குழம்பு செய்யும்போது தண்ணியை ஊற்றி அதை குழம்புல சேர்த்துருங்க. நன்றி.